செம்மை ஆற்றுப்படை சந்திப்பு நாள்: ஏப்ரல் 5, 6, 7. இடம்: தலைஞாயிறு. முகவரி: 1/106, மேலவீதி, தலைஞாயிறு, மயிலாடுதுறை மாவட்டம் 609201, குற்றம் பொறுத்த நாதர் கோவில் அருகில். மயிலாடுதுறை அருகிலுள்ள தலைஞாயிறில் ஆற்றுப்படை சந்திப்பு ஏப்ரல் 5, 6, 7 தேதிகளில் நிகழும். ஒவ்வொருவரும் ஒரு நாள் வந்தால் போதும், தங்க வேண்டியதில்லை. ஆசான் ம.செந்தமிழன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் நேரடியாக உரையாடி அவரவருக்குரிய வழிகாட்டுதல்களை வழங்க விரும்புகிறார். பதிவு மற்றும் தொடர்புக்கு திருமதி மலரி, தொலைபேசி எண் 9941152399. நிகழ்விடத்திற்கு வரும் வழி: வைத்தீஸ்வரன் கோவிலிலிருந்து மணல்மேடு செல்லும் சாலையில் பட்டவர்த்தி பேருந்து நிறுத்தத்தில் இறங்க வேண்டும். அங்கிருந்து நிகழ்விடத்திற்கு நடந்து வந்துவிடலாம். நிகழ்விடம் குற்றம் பொறுத்த நாதர் கோவிலுக்கு அருகில் உள்ளது. நன்றி.